krishnagiri யில் கள்ளக்குறிச்சி விஷசாராய மரணத்தையொட்டி திமுக அரசின் மெத்தனப்போக்கை கண்டித்து பாஜகவினர் ஆர்ப்பாட்டம். கள்ளக்குறிச்சியில் கடந்த இரு தினங்களுக்கு முன் கள்ளச்சாராயம் அருந்திய ஐம்பத்தி இரண்டிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். கள்ளச்சாராயத்தை தடுக்க முடியாத திமுக அரசை கண்டித்து krishnagiri கிழக்கு மாவட்ட பாஜக சார்பில் krishnagiri அண்ணா சிலை எதிரில் பாஜக கிழக்கு மாவட்ட தலைவர் சிவபிரகாசம், மாநில துணைத் தலைவர் கே எஸ் நரேந்திரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக அரசை கண்டித்தும் முதல்வர் பதவி விலக கோரியும் எங்கே போனாங்க கனிமொழி, இப்போ எங்கே போனாங்க, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் மாணவிக்கு சாக்லேட் டப்பா, கள்ளச்சாராயம் சாவுக்கு பத்து லட்சம் துட்டா போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகள் கையில் ஏந்தியவாறு கோஷங்கள் எழுப்பினர். அனுமதியின்றி நடத்திய இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட பாஜகவினரை கைது செய்து வாகனம் மூலம் தனியார் மண்டபத்திற்கு அழைத்துச் சென்று அடைத்து வைத்தனர். krishnagiri கிழக்கு மாவட்ட பாஜகவினரின் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில துணைத் தலைவர் கே எஸ் நரேந்திரன், மாவட்ட தலைவர் கே ஜே சிவபிரகாஷ், மாவட்ட பொதுச் செயலாளர் கோவிந்தராஜ், மாவட்ட பொருளாளர் கவியரசு, மாவட்ட துணைத் தலைவர் எம் ஆர் ராஜேந்திரன், நகர தலைவர் கவுன்சிலர் சங்கர், மாவட்ட மகளிரணி தலைவி விமலா, மாவட்ட மகளிரணி துணைத் தலைவி ஜெயலட்சுமி, மாவட்ட துணைத் தலைவர்கள் மின்னல் சிவா, செந்தில், மன்னன் சிவா, மாவட்ட செயலாளர் டெம்போ முருகேசன், krishnagiri கிழக்கு ஒன்றிய தலைவர் ரமேஷ், கார்த்தி உள்பட நூற்றுக்கும் மேற்பட்ட மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பாதுகாப்பு பணியில் krishnagiri டிஎஸ்பி தலைமையில் ஐம்பதற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
சசி மேல இருங்க, உள்ள உள்ள போயிட்டு உள்ள போய் சொல்லுங்க.
கொஞ்சம் உள்ள உள்ள தள்ளி போங்க, உள்ள போங்க.
அது லாஸ்ட் போக சொல்லுங்க, லாஸ்ட் லாஸ்ட் சசி. கண்டிக்கிறோம் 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 கண்டிக்கிறோம்.
அட்டகம்.
கைது செய், மரண வியாபாரிகளை கைது செய், கைது செய், கைது செய், மரண வியாபாரிகளை கைது செய். தமிழக அரசு, தமிழக அரசு, துணை போகாதே, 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 கள்ளச்சார டாஸ்மாக் கடைகளை மூடிவிடு.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கிறோம். தமிழகம் பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. திமுக அரசு பதவி விலகு. தமிழக மக்களின் வாழ்வாதாரத்தை உடைத்த திமுக அரசே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.